ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ப்ளூடூத்தில் ஹெட்ஃபோனு, இயர்பட்ஸு அதெல்லாம் எப்படி நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம மொபைலில் வந்து ஷார்ட் சர்க்யூட்டாக தான் ஷார்ட்கட்டுன்னு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மொபைலில் வந்து டாப்லேருந்து பாட்டம் இழுத்தீங்கன்னா, அதாவது மேலேருந்து கீழே இழுத்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதாவது எப்படின்னா ஃப்ளைட் மோடு, டேட்டா ஆன் பண்ணுறது எல்லாமே அந்த மாதிரி வரும். ஒரு சில மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா கீழே எழுந்து மேலே போகும்போது அப்படி இழுத்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இது வருது பாருங்கள். இதில் வந்து torch light, flash light, calculator, airplane mode, இதெல்லாம் வேணாம் விட்ருங்க. இப்போ என்னென்னா இந்த ஒரு பாருங்கள் ப்ளூடூத்து சிம்பிள் பார்த்துக்குங்க. படிக்க தெரியாதவங்க சிம்பிள் பார்த்துக்குங்க, படிக்க தெரிஞ்சவங்க ப்ளூடூத்துன்னு இருப்பாங்க. அதை பார்த்து அதை வந்து ஒரே ஒரு டைம் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டாங்கன்னா இது ஒரு லைட், இந்த ஒயிட் கலர் காமிச்சிருப்பாங்க, அது வந்து ப்ளூடூத் ஆன் ஆகிடுச்சு. அது எப்படி ஆன் ஆகிடுச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறது எப்படின்னா, இதை திரும்பி க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த டாப்பில், மொபைலோட டாப்பில் ப்ளூடூத் அந்த சிம்பிள் நம்ம வந்து அங்கே ஆன் பண்ண சிம்பிள் வந்து இந்த டாப்பில் இந்த இடத்துல வந்திருக்கும். இதை வந்துருக்கு பாருங்கள், ஆனில் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதோட வேலை முடிஞ்சிடுச்சு. ப்ளூடூத் நம்ம வந்து நம்ம மொபைலில் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம நெக் பேண்டாக இருந்தாலும் ப்ளூடூத்து இயர்பட்ஸாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அதை நம்ம ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, நம்ம மொபைலில் ப்ளூடூத்து ஆன் பண்ணோம்ல, அதை வந்து கொஞ்ச நேரம் அந்த செட்டிங் கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிக்கணும். அழுத்தி பிடிச்சிங்கன்னா அதோட செட்டிங்ஸ் வந்து உள்ளே டேரெக்டாக போயிடும். இதை வந்து நம்ம இது வரைக்கும் ப்ளூடூத் வந்து நம்ம கனெக்ட் பண்ணவே இல்லை, எதுலேயுமே கனெக்ட் பண்ணலைன்னா இந்த பேடு டைவுன்னு இருக்குல்ல, இதில் ட்ரைவ்ஸ்ன்னு இருக்குல்ல, இதில் வந்து எந்த ஒரு பேருமே இருக்காது. நம்மளோ இல்லை வேறு யாரோ நம்ம கனெக்ட் பண்ணி இருந்தாங்கன்னா அந்த நேம் ஃபுல்லாகவே இதில் வந்து லைனாக இருக்கும், அதை விட்டுருங்க. அதேமாதிரி இந்த மொபைலை பொறுத்தவரைக்கும் என்னென்னா, ஒன்ஸு ஒரு ப்ளூடூத்தை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோன்னா அது திரும்ப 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 அந்த ப்ளூடூத்தை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு டைம் கனெக்ட் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த டைம் நம்ம ப்ளூடூத் வந்து ஹெட்செட்லேயும் ப்ளஸ் வந்து மொபைல்லையும் ஆன் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கனெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம புதுசாக நம்ம வந்து கனெக்ட் பண்ணுற போகிறதுனால அவைலபிள் டிவைசஸ்ன்னு இருக்கா, அதில் வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆன் பண்ண உடனேவே வந்து அது சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு சில மொபைலில் சர்ச் பண்ணும், ஒரு சில மொபைலில் வந்து சர்ச் பண்ணாது. ஓகேங்களா? அப்படின்னும் போது இப்போ சர்ச் பண்ணிகிட்ருக்கு. நம்ம வந்து இன்னும் ப்ளூடூத்தை வந்து நெக் பேண்டை ஆன் பண்ணலை இப்போதைக்கு. நம்ம இப்போ அதை ஆன் பண்ணிட்டோம். பண்ண உடனே இது சர்ச் பண்ணுதா? சர்ச் பண்ணது வந்துச்சு பாருங்கள், புல்லட்டு Z2ன்ட்டு. அதான் நம்ம ஹெட்செட்டோட பேர், ப்ளூடூத் ஹெட்செட்டோட பேர். அதை வந்து ஒன்ஸ் டச் பண்ணிங்கனாலே போதும், அது வந்து அது கூட வந்து கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆகிடுச்சு இப்போ. அதாவது அவைலபிள் டிவைசஸில் வந்து அது இல்லை. அப்போ அது என்னென்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த செட்டிங்ஸ்லேயே மேலே பார்த்தீங்கன்னா புல்லட் Z2 அந்த நேமில் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. Connected for call and media. Power வந்து 100%. பவர்னால் அந்த அது நெக் பேண்டோட ப்ளூடூத் ஹெட்செட்டோட பவர், அதாவது சார்ஜ், ஓகேங்களா? அது நீங்கள் இதில் போய் பார்த்தாலும், செட்டிங்ஸில் போய் பார்த்தாலும் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷார்ட்டாக பார்க்கணுன்னா ப்ளூடூத் இங்கே மொபைலோட டாப்பில் ப்ளூடூத் சிம்பிள் போட்டு பக்கத்தில் வந்து அந்த பேட்ரி சிம்பிள் போட்டிருக்கு பாருங்கள், அதில் வந்து எவ்வளோ சார்ஜ் இருக்குன்றதை அதில் உங்களுக்கு காமிக்கும், ஓகேங்களா? இவ்வளோ தான் இது கனெக்ட் பண்ண விஷயம். ஆஃப் பண்ணுறது அதே தான். ஆஃப் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வெளில போயிட்டு ப்ளூடூத் நம்ம எப்படி இது பண்ணோமோ, எப்படி ஆன் பண்ணோமோ அதே மாதிரி ஒரே ஒரு டச் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ளூடூத்தில் வந்து கட் ஆகிடும். அது ஒரு சில டைமிங் கொடுத்துருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த டைமிங்கில் வந்து அது கட் ஆகிடும், சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். இல்லை ஒரு சில ஹெட்செட்டில் வந்து நம்மளே சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இதான் வந்து ப்ளூடூத்தை வந்து நம்ம மொபைல் டு ப்ளூடூத்து நெக் பேண்டோ இல்லை இயர்பட்ஸோ கனெக்ட் பண்ணுற முறை. Thank you.